கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய கிறிஸ்தவர்கள் பின்மாற்றத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம கேட்கப்படும் சத்தியங்கள். அதுலேயே முக்கியமாக அந்த விசுவாசத்தை குறித்த சத்தியங்கள் நமக்கு நிறைய கொடுக்கப்படுகிறது. என்ன சத்தியம் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் விசுவாசிங்க, நீங்கள் விசுவாசிங்க, நீங்கள் கிளைம் பண்ணுங்க, நீங்கள் கேட்குறதெல்லாம் கிடைக்கும். எந்த திருச்சபைக்கு போனாலும் சரி, 99% ஆஃப் திருச்சபையில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம விசுவாசத்தை எதற்கு யூஸ் பண்ண சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு காரியம் கிடைக்கும், எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசையை நான் விசுவாசிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு கார் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, அந்த கார் நான் வாங்கணும்னு ஆசை வச்சுட்டு அது நான் விசுவாசம் நினச்சிட்டு நான் அந்த கடவுள்கிட்ட கேட்கிறேன். அதுதான் விசுவாசம். அது எனக்கு கிடைச்சதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேவன் நான் கேட்டதை எனக்கு கொடுத்துட்டாருன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம போய் காணிக்க வைக்கிறோம், thanks giving ப்ரேயர்லாம் வைக்கிறோம். ஆனால் அதுவே நம்ம கேட்டது கிடைக்கலன்னா என்ன ஆகுதுன்னா, நம்ம தேவனை விட்டு வழி விலகி போகிறதுக்கு இது நிறைய காரணங்கள் இருக்குது. என்னங்க கடவுள், நான் எவ்வளோ தடவை கேட்கிறேன், நான் இதை தானே கேட்கிறேன், இது கூட கடவுள் கொடுக்க மாட்டாரா, இல்லை கடவுள் அப்பான்னு சொல்கிறாங்க, எங்கள் அப்பா கேட்டது தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கடவுளையே குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிடறோம். அதுதான் இந்த உபதேசத்தில் இருக்கிற பெரிய தவறான காரியம். இல்லை, விசுவாசங்கிறது என்னன்னா, விசுவாசத்தை தொடக்குகிறவரும் முடிக்கிறவரும் இயேசு கிறிஸ்து. அவர் அந்த விசுவாசத்தை தொடக்கணுங்க. அதாவது என்னன்னா, நீங்க அழகா நீங்க ரோமர் 5ல நீங்க வாசிச்சீங்கன்னா, ரோமர் 5:19 அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஆபிரகாம் குறித்து அழகா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு வயசாயிடுச்சு, 100 வயசாயிடுச்சு, சாராளுக்கு 90 வயசாயிடுச்சு. ரெண்டு பேருக்குமே இந்த உலகத்தின்படி குழந்தை பிறக்கவே பிறக்காது, சான்ஸே இல்லை. கர்ப்பம் செத்து போச்சு, ஆபிரகாமோட சரீரம் செத்து போச்சு, ரெண்டு பேருமே குழந்தையை கொடுக்கறதுக்கு சான்சஸே இல்லை. ஆனா ஆபிரகாம் எப்படின்னா தன் சூழ்நிலையை பார்க்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு வாக்கு கொடுத்தது கடவுள். அவரு போய் கேட்கல, கடவுளை எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. கடவுள் சொல்றாரு, நான் உன்னை பேர் சொல்லி அழைச்சிருக்கேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருமைப்படுத்துவேன், உனக்கு ஒரு பையனை கொடுப்பேன், உலகத்துல இருக்கிற எல்லா ஜனமும் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கடவுள் அவர்களோட உடன்படிக்கை பண்றார். அதன் நிமித்தம் அவர் என்ன பண்றாரு, விசுவாசமா இருக்காரு இல்லையா? அந்த விசுவாசம் என்னன்னா, அவருக்குள்ள தேடல, என்னால நான் குழந்தை பெற்றுக்க முடியுங்கிற அந்த விசுவாசம் கிடையாது. விசுவாசம் யார் மேல இருக்கு? கடவுள் மேல இருக்கு. ஸோ அதுதான் முக்கியம். அதனாலதான் பாத்தீங்கன்னா 100 வயசானாலும் ஆபிரகாமுக்கு அந்த குழந்தை பிறக்குது. ஸோ நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை கடவுள்கிட்ட கேட்டுட்டு அந்த தேவையை கடவுள் கொடுக்கலன்னா நம்ம என்ன பண்றோம், விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்க, நம்மளை குற்றப்படுத்துறாங்க. ஆனா அந்த விசுவாசங்கிறது கொடுக்கிறவர் கர்த்தர், அந்த வாக்கு மாறாத தேவன் நமக்கு உண்டு.